தமிழ்நாட்டோட ஹர்ஷா சாய்ங்க இவர், டுபாகோருங்க, ஒரு நாள் சிக்குவாங்க. பண்ணுறாங்க நல்லது தான், ஹெல்ப் பண்ணுறா எல்லாம் ஓகே, ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் சிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 வாரமாகவே பார்த்தீங்கன்னா எக்ஸ்தலத்தில் அப்பப்போ பதிவுகளை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸும் நிறைய இருந்தது. ஆனால் எதிர்ப்பான கமெண்ட்ஸ்லாம் இருக்குல்ல, இந்த சந்தேகத்தை எழுப்புறாங்கல்ல, அவங்களுக்கு ஆதரவாக தான் நிறைய கமெண்ட்ஸ் இருந்தது. அதை எதிர்த்து பேசுகிறவங்க வந்து என்ன நீ அவனை கேள்வி கேட்டியா, இவனை கேட்டியா, இவனை கேட்டியா, அப்புறம் ஏன் பாலாவை மட்டும் நோண்டுற, உன்னால் பண்ண முடியாது ஹெல்ப்பு, பண்ணுறவனையும் தடுப்பியா அப்படின்லாம் வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் கூல் சுரேஷ் வர. அப்படி கூல் சுரேஷ் எல்லாம் வழக்கமாக வந்து எக்ஸலத்தில் கழுவி தான் ஊற்றுவாங்க. கூல் சுரேஷ்காகலாம் வந்து யாரும் அங்கே பேசல. கூல் சுரேஷ் பேசின விஷயம் ஆல்ரெடி எக்ஸலத்தில் பேசப்பட்ட விஷயம்தான். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் அதை எல்லாரும் பேச ஆரம்பித்தாங்க. ஒரு நாள் பாலாவை ரவுண்ட் கட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும், எதிர்பார்த்தோம். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் கட்டுவாங்கன்னு எதிர்பார்க்கல. அதுலேயும் குறிப்பாக யூடியூப்பில் உமாபதி சார் அவருடைய நிறைய இன்டர்வியூஸ் பார்ப்போம், ஃபன்னாக இருக்கும். சீரியஸான பொலிட்டிக்கல் விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ஃபன்னாக காமெடியாக சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். அதுலேயும் குறிப்பாக இந்த அறம் நாடுல இந்த 2 பேர் இருக்காங்களா, கேள்வி கேட்குறவரும் அவரும் சேர்ந்தாங்கன்னா சினிமா கவுண்டர்ஸ் இந்த சீன்ஸ் அதை வச்சு பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணி செமையாக கலாச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் நேற்று தற்செயலாக பார்த்தோம். பாலா அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா சர்வதேச சதி அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா ஆஹா சிக்கிட்டாரா பாலா, அதுலேயும் உமாபதி கிட்டே வா அப்படின்னு தான் நினச்சேன். நல்ல சரியான தகவல்களோட தான் வந்திருந்தாங்க. அவர் பேசின அந்த தமிழில் போடப்பட்ட விஷயம் இல்லை, அவர் பேசின விஷயம் இருக்குல்ல சர்வதேச சதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு யோசிக்க தோணலாம். அவர் யூஸ்வலாக பொலிட்டிக்கல் இன்டர்நேஷ்னல் பாலிட்டிக்ஸ் பேசுகிறவர். அதனால பார்த்தீங்கன்னா உதாரணங்களோட இப்படி நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாலாவை எடுத்துட்டு வந்து நிப்பாட்டிருந்தாரு. பாலா இந்த ஆம்புலன்ஸ் இந்த விஷயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி பாலா என்னெல்லாம் பண்ணிருக்கிறாரு, நிறைய பண்றாரு ஹெல்ப்பு. கேபிஒயில் ஒரு நல்ல பர்ஃபார்மர் தான், மோசமான பர்ஃபார்மர் கிடையாது. ஆனால் the best performer அப்படின்னு சொல்கிற அளவுக்கெல்லாம் கிடையாது. இவரை விட பெஸ்ட்டாக ரைட் பண்ணக்கூடிய, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம், பிக் பாஸ்குள்ளே ராஜவேலு வரப்போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ராஜவேலு சதீஷ் காம்போ இருக்குல்ல, அவங்களுடைய அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டிங் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே, இந்த கெட்டப்பு, அதுக்காக அவங்க எடுக்கிற அந்த கேரக்டர் ஸ்கெட்சு எல்லாமே சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். ஆனால் பாருங்கள், அவங்க கூட படம் நடிக்கல, இன்னும் ட்ரை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் பாலா பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே படம் நடித்து ஹீரோ ஆயிட்டார், காந்தி கண்ணாடி அப்படின்னு சொல்லிட்டு படத்தில். அதுலேயும் சிவகார்த்திகேயன் படம், பாலா படம், அது வேற ஒரு கான்ட்ரவர்சி எல்லாம் போச்சு இல்லை. ஸோ அந்த அளவுக்கு போயிட்டார். எப்படி போனார்? மக்கள் மனசில் வந்து இடம் பிடிச்சாரு. எப்படி பிடிச்சிட்டாரு? பர்ஃபார்ம் பண்ணியா அப்படின்னா இல்லை, நிறைய உதவிகள் செஞ்சு. இவர் வந்து ஒரு ஏஞ்சல் மாதிரி. பாலா வந்து பார்த்துட்டா போதும், இல்லை பாலா கண்ணில் பட்டா போதும், அவ்வளோதான், எல்லா கஷ்டமும் போயிடும். எப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணுவார்?
அவர் ட்ரெஸ் எடுத்துகிட்டு போய் அயன் பண்ண கொடுப்பாரு. அயன்காரர் பார்த்தீங்கன்னா பேக்கெட்டில் தான் இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார்னா, பணம் இந்தாங்க இது உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்துருவாரு. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு புது அயன் பாக்ஸை வாங்கி கொடுப்பாரு. அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பார்த்துட்டே இருப்பார், சும்மா ப்ரௌஸ் பண்ணிட்டு இருப்பார். அப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவில் ஒரு பையன் பெட்ரோல் போடுற ஒரு பையன் பார்த்தீங்கன்னா அவன் வந்து அவனுடைய சுச்சுவேஷனை ரொம்ப சாதாரணமாக சொல்லிகிட்டு இருப்பான். வீட்டில எல்லாம் பைக் கேட்டாலாம் உதைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்ததும் இவருக்கு ஃபீல் ஆகிடும். டக்குன்னு என்ன பண்ணுவார், ஒரு வண்டியில் மாலையை போட்டு புது வண்டி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் தெரியும் அந்த வண்டியை பார்க்கும்போது. ஸோ பைக்கில் வருவார், பெட்ரோல் ஃபில் பண்ண சொல்லுவார், சாவி எடுத்து கையில் கொடுத்து காசை கொடுத்து வண்டி உனக்கு தாண்டா அப்படின்னுவார். அப்படியே கட்டி பிடிச்சி அழுடா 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எமோஷனல் மூமெண்ட் ஒன்று கிரியேட் பண்ணுவார். இது எனக்கு பைக்கா, நீங்கள் வாங்கி தரீங்களா, இது ஏன் பைக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஷாக்காக தானே செய்வான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க தையல் மிஷின் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்க முடியாமல் கஷ்டப்பட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா இவர் ஆட்டோவில் வந்து இறங்குவார், தையல் மிஷின் எடுத்துகிட்டு வந்து இறக்குவார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்பார்த்ததுக்கும் மேலே பெஸ்ட்டு வெர்ஷனை வந்து இறக்குவார். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நெகிழ்ந்துருவாங்கல்ல. அதே போல் ஒரு பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு இது உங்கள் ஆட்டோ இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாரு. இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தால் எப்படா பாலா கண்ணில் நம்ம படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் ஏங்க ஆரம்பிச்சிருவாங்கல்ல. இல்லை எனக்கு ஹெல்ப்லாம் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா வாவ் சூப்பர்ல செம்மல்ல. இதுக்கு முன்னாடி விஜயகாந்த் சாரை தான் அப்படி சொல்லுவாங்க. விஜயகாந்த் சாரும் இந்த மாதிரிலாம் வந்து ஷூட்லாம் பண்ண மாட்டார், தேடி போய் ஹெல்ப் பண்ணுறது அப்படியெல்லாம் கிடையாது. நிறைய பேருக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே எப்போவுமே அங்கே வரவங்க சாப்பிட வைக்கப்படுவார்கள். சாப்பாடு விஷயத்தில் அப்படி பார்த்துப்பாங்க, யாரும் பசியோடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதில் ரொம்ப கவனமாக இருப்பார் கேப்டன் விஜயகாந்த் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ அதனால் அவருக்கு இருந்த இமேஜ் வேற, நான் அவரை தான் என்னுடைய இன்ஸ்பிரேஷனாக வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாலா வராரு. ஸோ இப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்கார், ஏகப்பட்ட உதவிகள். அவருடைய புகழ் என்ன பண்ணும், பரவதானே ஆரம்பிக்கும். இப்போ ஒரு நியூஸ் பேப்பரில் வருது, மலை கிராமத்தில் இருக்கிறாங்க, அவங்களால வந்து சரியான நேரத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியல, இல்லை அங்கே இருந்தவருடைய சடலத்தை எடுத்துகிட்டு வர முடியல, கஷ்டப்படுறாங்கன்னும் போது பார்த்தீங்கன்னா சட்டுன்னு அங்கே போகிறாரு, ஆம்புலன்ஸ் எடுத்துகிட்டு போய் நிப்பாட்டுறாரு. இனிமேல் இந்த ஆம்புலன்ஸே உங்களுக்கு தான், உங்களுக்காக தான் இந்த ஆம்புலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. என்ன பண்ணுவாங்க மக்கள், மிரண்டு போயிடுவாங்கல்ல, வாவ் ரட்சகன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெவலில் தானே பார்ப்பாங்க. அதாவது பாலா வந்து ஹீரோ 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 அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவில் ஹீரோ ஆகிறதுக்கு முன்னாடி எல்லாருடைய மனசுலையும் பதிய வைக்கணும். அப்படி பதிய வச்சார். மொத்தம் 7 ஆம்புலன்ஸ் அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்கிறாரு. இப்போ எங்கே இவர் சிக்கினார் அப்படின்னா, இவர் கொடுத்தார்ல ஆம்புலன்ஸு, அந்த ஆம்புலன்ஸுடைய டீட்டெயில்ஸை எடுத்து பார்த்து இது எல்லாமே டுபாகோரா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டு உடச்சிட்டாங்க அறநாடு சேனலில். இப்போ அந்த வீடியோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
அது ஒன்றும் இல்லை, நேற்றே அந்த வீடியோ பார்க்கும் போதே நான் ஒரு ஒரு நம்பராக போய் செக் பண்ணிட்டு தான் வந்தேன். அவங்க சொன்னது வந்து பொய்லாம் கிடையாது, உண்மைதான். மொத்தம் 7 ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்கிறாரு. இதில் 6 ஆம்புலன்ஸ் வந்து மனுஷங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கிறாரு. 7வது ஆம்புலன்ஸ் வந்து நாய்க்கு. அந்த ஆம்புலன்ஸ் அவர் ஓட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா நாய்கள்லாம் அப்படியே ஓடி வருது. நாயோட ரியாக்ஷன்லாம் கட் பண்ணி போடுறாங்க. இறங்கி வர்றாரு, வந்து நாயை பற்றி விசாரிக்கிறாரு. அப்புறம் ஆம்புலன்ஸை கொடுத்துட்டு, இதை நான் நாய்ங்கன்னு சொல்ல மாட்டேன், இதெல்லாம் என் குழந்தைகள் தான் அப்படின்னு இவர் சொல்லுவார். இவருடைய ஆம்புலன்ஸையே குழந்தைகள் தான் சொல்லுகிறார். ஒரு ஒரு ஆம்புலன்ஸ் அந்த இமேஜ் போடும்போதும் வீடியோ போடும்போதும் பார்த்தீங்கன்னா, இது என்னுடைய முதல் குழந்தை, ரெண்டாவது குழந்தை, மூணாவது குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு 6 குழந்தைகள் அந்த வீடியோ போட்டார். 7வதாக தான் அந்த நாய்க்கு ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்கிறாரு. அங்கே ஒரு அக்கா இருக்கிறாங்க. அந்த அக்கா பார்த்தீங்கன்னா டப்புன்னு பாலா காலில் விழுறாங்க. என்னம்மா என்னம்மா நீங்கள் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி விடுறாரு. அதை பார்க்கும்போது அவங்களுக்கு என்னன்னா, வந்துட்டார்ல ரட்சகன், நீ மாறிடுச்சுல்ல, யார் இருக்காங்க இவர் போல அப்படிதான் நினைப்பாங்க. இன்னொரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆட்டோ, ஒரு அக்காவுக்கு ஆட்டோ வாங்கி கொடுக்க அவங்கள உட்கார வச்சு தான் கூப்பிட்டு போகிறாங்க. ஆட்டோ வந்து நிப்பாட்டுறாங்க, இது உங்களுதுன்றாங்க. ஆட்டோலாம் மற்ற ஆட்டோக்களை ஓட்டுற மற்ற பெண்கள் இருக்கிறாங்களா, அக்காக்கள் இருக்காங்களா, அவங்களாம் சுற்றி சுற்றி வராங்க. படத்தில் வர மாதிரி ரஜினி சார் படத்தில் சென்டரில் அவர் நிற்பார், அவர் சுற்றி ஆட்டோக்கள் ஓடும்ல, அந்த மாதிரி இந்த ஆட்டோ உங்களுது, இதில் பாதி காசு தான் நான் போட்டது, மீதி பாதி காசு போட்டவர் இன்னொருத்தர், அவர் இப்போ வரப்போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்ல, கார் வந்து யாரும் நிற்குது. கார்லேருந்து ராகவா லாரன்ஸ் இறங்குறாரு. பாதி பாதி தானே போட்டீங்க, 2 பேரும் ஒன்றா வர மாட்டீங்களா? இவர் முன்னாடி வரணும், ஹீரோ வரணும்னா, இல்லை பெரிய ஹீரோ வரணும்னா சின்ன ஹீரோ வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும்ல, ஒரு பில்டப் பண்ணணும்ல. அதுக்கப்புறமா அவர் வர எல்லாரும் தூக்கி கொண்டாட செம்ம சம்பவங்கள் எல்லாம் பார்க்கறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார்ல, தாய் பாசத்தில் என்னையே மிஞ்சிட்டான்டா இவன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த லெவலில் தான் அதை பார்க்குற எல்லாருமே பார்த்தீங்கன்னா லேசாக கண் கலங்காமல் உருகாமல் இருக்க முடியாது, அப்படி எல்லாம் பண்ணியிருப்பாங்க. அறம் நாடு சேனல் என்ன சொன்னாங்க, இவர் கொடுத்த ஆம்புலன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டுபாகோரா இருக்குது அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு போய் தேடி பார்த்தோம். நேற்று செக் பண்ணோம், இப்போ திரும்பவும் செக் பண்ணோம். மொத்தம் 7 கொடுத்துருக்கிறார்ல, இந்த 7ல் ஒரே ஒரு ஆம்புலன்ஸ் தான் இன்னமும் எஃப்சி வந்து கரண்ட்ல இருக்குது. 26ல் தான் அது முடியுது. மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா வேறு கேட்டகரி. அதுலேயும் பர்டிகுலராக ஃபஸ்ட்டு ஆம்புலன்ஸ் ஒன்று வாங்கி கொடுக்குறாருல, அதை வந்து செக் பண்ணால் இவர் போஸ்ட் போடுறார்ல, போஸ்ட் போட்ட வாங்கி கொடுத்த 2 மாதத்துல அதோடைய எஃப்சி முடிஞ்சிருச்சு, எக்ஸ்பயர்ட். இன்னும் அந்த ஸ்டேட்டஸில் தான் அது இருக்குது, அது ரினியூலாம் பண்ணல. ஸோ வாங்கி கொடுத்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்பயர் ஆக இருந்த எஃப்சி முடிகிற தருவாயில் இருந்த அந்த ஆம்புலன்ஸ். ஸோ அது ஒன்றும் பெரிய காஸ்ட்டாக இருக்காது. என்ன பெரிய காஸ்ட்டாக இருக்காது, அட்லீஸ்ட் ஒரு 1.5 லட்சம் 2 லட்சம்னாலும் அது பெரிய விஷயம் இல்லையா அப்படின்னா எஸ், பெரிய விஷயம்தான். ஸோ இப்போ இந்த ஆம்புலன்ஸ் டீட்டெயில்ஸ்க்கு வந்தோம் அப்படின்னா அது 2 மாதத்தில் முடியுதா ஒன்று இருக்குது. முதல் ஆம்புலன்ஸ். ரெண்டாவது ஆம்புலன்ஸ் வாங்குறாரு, அது பார்த்தீங்கன்னா 24 முடிஞ்சிருச்சு. மூணாவது ஒன்று வாங்குறாரு, அதுதான் இப்போ வரையுமே கரண்ட்டில் இருக்குது. நாலாவது ஒன்று வாங்குறாரு, அதுதான் இருக்கிறதுலே டுபாகோர். அதை பற்றி கடைசியாக பேசுவோம். அஞ்சாவது ஆம்புலன்ஸ் வாங்குறாரு, அது இந்த வருஷம் பிப்ரவரியில் தான் முடிஞ்சிருக்கு. ஆறாவது ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா அது 23லேயே முடிஞ்சுது எஃப்சி. அது ரினியூலாம் பண்ணவே இல்லை. ஏற்கனவே தேவைப்படுற இடத்துல இருக்கிறவங்க அவங்க வந்து இந்த மாதிரி இந்த செகண்ட் ஹேண்டு காரு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் யூஸ் பண்ணுங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஒரு செலவுன்னு சொல்லிட்டு போனோன்னா அடுத்து அடுத்து செலவு வச்சுக்கிட்டே இருக்கும். அதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்களே தேவையோடு இருக்கிறாங்க. அவங்க எங்கே எஃப்சி ரினியூ பண்ணி இன்சூரன்ஸ் எடுத்து, இதில் இவங்களுக்கு எங்கே டவுட் வந்துச்சு அப்படின்னா எல்லாமே இவர் போடுற வீடியோவில் ரொம்ப கான்ஷியஸாக அந்த நம்பர் பிளேட்ஸை வந்து மறைச்சிருக்கிறாரு. ஏன் மறைக்கிறாரு? நம்பர் பிளேட்டை எதுக்கு மறைக்கணும்? மறைக்கவே தேவையில்லை. ஏன் மறைக்கிறாரு கேட்டால் அவர் ஒரு இப்போ யூடியூப்பில் வந்து விளக்கம் கொடுக்குறாரு. அந்த விளக்கத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இப்போ நம்ம அஞ்சாவது சொன்னோம்ல, இது வந்து இந்த வருஷம் முடிஞ்சது. ஆறாவது ஆம்புலன்ஸ் அது 23லேயே முடிஞ்சிருச்சு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா லோ லெவலில் வாங்கியிருக்கிறது தான். அதை அவ்வளோ யூஸ் பண்ண முடியுமா? ஆம்புலன்ஸுக்கே ஆம்புலன்ஸ் வச்சு கூட்டு போகிற அளவுக்கு தான் அந்த ஆம்புலன்ஸுடைய கண்டிஷன் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த லெவலில் தான் இருக்குது. சரி, ஏதோ அவர் ஹெல்ப் பண்ண தானே வந்தார், பண்ணார் இல்லை அப்படின்னா அதுதான் இன்சூரன்ஸ் இல்லை, பர்மிஷன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதான் எஃப்சி இல்லை, எக்ஸ்பயர் ஆயிடுச்சு, அதுவும் இல்லை. அது ஒரிஜினலாக நீங்கள் எங்கேருந்து வாங்கினீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்க கேள்விகளை எழுப்புறாங்க. நீங்கள் தான் ஓனரா, எப்படி வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்விகள்லாம் எழுப்பியிருந்தாங்க. இது எல்லாத்துக்குமே மேலே இதெல்லாம் கூட சரி ஓகே, ஏதோ ஹெல்ப் பண்ணணும்னு வந்தார், அவரால் முடிஞ்சது ஒன்று பண்ணாருன்னு சொல்லிட்டு போயிடலாம். இந்த பர்டிகுலராக நாலாவது ஆம்புலன்ஸ் இருக்குல்ல, அதுதான் இருக்கிறதுலே டுபாகோரு. ஏன்னா இவர் வெறுமனே நம்பரை அழிக்கிறது மட்டும் இல்லைங்க, அதை மறைக்கிறது மட்டும் இல்லை, அதை பிளர் பண்ணுறாங்க. அதை தாண்டி எப்படி எடுத்தீங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு இடத்துல நம்ம பாஸ் பண்ணோம்னா கண்டுபிடிச்சிடலாம். சைடில் நம்பர் இருக்கும்ல, அதை வந்து இவங்க பிளர் பண்ண மறந்துடுறாங்க. வண்டி போகிறத எடுக்கிறாங்கல்ல அப்படி போகும்போது. ஸோ அந்த நம்பரை ஈஸியாக நம்ம எடுத்துட்டோம். சில நேரங்களில் சில இடத்துல பாஸ் பண்ணி ஜூம் பண்ணால் பார்க்க முடியுது. இது டெக்கரேட் பண்ணுறன்ற பேர்லையும் மறைச்சிடுறாங்க. இல்லை அந்த ஆம்புலன்ஸை வழங்கும் போது வீடியோ எடுக்கிறோம், ஃபோட்டோ எடுக்கிறோம் அப்படின்னு வந்து நிற்கிறாங்களே முன்னாடி, அப்பயும் மறைச்சிடுறாங்க. அதை தாண்டி பாலா மட்டும் ஆம்புலன்ஸ் மாதிரி நின்னார்னா இவங்க வந்து அதை அழிச்சிடுறாங்க, எரேஸ் பண்ணிடுறாங்க, இல்லை பெயிண்ட் பண்ணிடுறாங்க. அங்கே ஏன் மறைக்கணும்? எதுக்காக நம்பரை மறைக்கணும்? நம்பர் தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டா, இப்போ சொன்ன இந்த டீட்டெயிலாம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டா. இதில் பர்டிகுலராக அந்த நாலாவது ஆம்புலன்ஸு, இதில் அமுதவாணன் ஒரு கேரக்டர் இருக்கார்ல, அவர் எல்லா இடத்துலையுமே இருக்கிறார். பாலா இது பண்ணுற எல்லா இடத்துலையும் இருக்காரு. ஏன்னா ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அமுதவாணன் தான் பாலாவை கூப்பிட்டு வந்தார், இப்படி வளர்ச்சிக்கு காரணம் அப்படின்லாம் இவரும் சொல்கிறாரு ஒரு ஒரு இடத்துலையும். இப்படி இவங்க பேசுகிறாங்க, ஆம்புலன்ஸை மறைச்சு தான் நிற்கிறாங்க. நம்பர் 2ஆக இருக்கும்ல, அதை எடுக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு இடத்துல எடுக்க வேண்டியதாக இருக்குது. முதல் பார்ட் ஒரு இடத்துல தெரியுது கால்களுக்கு நடுவில், இன்னொரு பார்ட் பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல தெரியுது. எடுத்து பார்த்தா நம்பரை பார்க்கும்போதே தெரியுது, இது வந்து மண்டையில் இருக்கிற கொண்டையை மறந்துட்டீங்களாடா அப்படின்னு சொல்கிற மேட்ரு தான் அப்படின்னு. ஏன்னா நம்பர் பார்த்தீங்கன்னா TN 07 DD 0003.
இது நம்பர் 0003 அப்படிங்கிறது அது ஃபேன்சி நம்பர். பேசிக்காக எல்லாருக்குமே தெரியும், ஃபேன்சி நம்பர் அவ்வளோ ஈஸியெல்லாம் வாங்க முடியாது, அதுக்கே தனியாக பணம் கட்டணும். அப்படி இருக்கும்போது ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறீங்க, அதுவும் செகண்ட் ஹேண்ட் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறோம், நீங்கள் எப்படி தனியாக பணம் கட்டி பெரும் தொகையை கட்டி அந்த நம்பரை வாங்கி கொடுப்பீங்களா? எப்படி அந்த நம்பர் அந்த வண்டி கிடைக்கும்? இதை கொஞ்சம் யோசிச்சிருக்கணும்ல. இங்கே தான் கோட்டை விட்டாங்க, கொண்டையை மறைக்காமல் விட்டாங்க. அந்த நம்பர் எடுத்து செக் பண்ணால் அது ஆம்புலன்ஸ்க்கான நம்பரே இல்லை, அது வந்து ஒரு ஹை எண்டு காரு. அது வந்து நிசான் GTR, அந்த காருடைய நம்பர் அது. அது வேணால் இருக்குது, 36 வரையும் இருக்குது பர்மிஷன் அதுக்கு. ஆனால் அது ஆம்புலன்ஸுடைய நம்பர் கிடையாது, அது அந்த காருடைய நம்பரில். அந்த காருடைய ஹை எண்டு காருடைய நம்பர் எப்படி ஆம்புலன்ஸுக்கு வந்தது? இந்த ஆம்புலன்ஸை தான் பாலா வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவருடைய ஃபோட்டோலாம் மேலே போட்டிருக்கு. அவர் முன்னாடி நின்று பேசுகிறாரு, ஸ்பீச்லாம் வேற கொடுக்குறாரு. எப்படி இந்த விஷயம் நடக்கும்? இது ஒன்றும் தற்செயலாக நடந்துடாது. வண்டி நம்பர் எப்படி மாறும்? அது ஃபேன்சி நம்பர் எடுத்து போட்டிருக்கான் பாருங்க ஆம்புலன்ஸுக்கு. எப்படி? இப்போ இங்கே தான் டவுட் வருது அவங்களுக்கு. நம்பரை நிறைய இடத்துல மறைக்கிற, அந்த பைக் எடுத்துகிட்டு போய் கொடுக்குற, மாலையை போட்டு நம்பரை மறைக்கிற, வீடியோ எடுக்கிறாங்க, கவனமாக இருக்கிறாங்க. வீடியோ பின்னாடி இருந்து எடுத்தா தெரிஞ்சிடக்கூடாது நம்பர் அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கிறாங்க. அப்படி மீறி அது தெரிஞ்சதுன்னா அதை பிளர் பண்ணுறாங்க. ஏன் அவ்வளோ கூர்ந்து கூட்டமாக நிற்கிறாங்க, பின்னாடி வண்டி நிற்குது, அந்த நம்பரை வந்து ஒரு சின்ன போர்ஷன் தான் அது விஷுவலில், அதை பிளர் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அதுக்கு முன்னாடி ஆட்கள் நிற்கிறாங்க, இந்த கேப்பில் அது தெரிஞ்சாலும் அதை போய் பிளர் பண்ணுறாங்க. எதுக்கு பிளர் பண்ணுறீங்க? ஏன்னு கேட்டால் பாலா இப்போ வந்து சொல்கிறாரு, செய்யாறு பாலு இருக்கார்ல, அவருடைய இன்டர்வியூவில், அதாவது ஃபோன் லைனில் வந்து பேசும்போது, நான் வந்து ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கி கொடுக்குறேன் பைக்கு, அதை பார்க்குறவங்க நம்பர் நான் அப்படியே ஓப்பனாக விட்டேன்னு வச்சுங்களேன், உடனே அந்த ஓனருடைய நம்பருக்கு கால் அடித்து கண்டினியூஸாக கால் அடிச்சுட்டே இருக்காங்களாம். அதனால் அவர் வந்து ஃபீல் பண்ணுறாங்களாம், எதுக்கு எனக்கு கால் பண்ணுறாங்க, எப்படியும் ஒரு செகண்ட் வண்டி வாங்கணும்னா நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும்ல, ஒரு 2 நாள் 3 நாள் ஆகலாம்ல, அதனால் வந்து அவரை டிஸ்டர்ப் பண்ணுறாங்களே, அதனால நம்பரை. அடேங்க அப்பா, எப்படி இது ஒரு ரீசனா? எப்படி நம்பரை வச்சு எல்லாருமே போய் ஃபோன் நம்பர் எடுத்துடுவாங்களா? கரெக்டாக எப்படி எடுத்துருவாங்க? நம்மளும் தான் டீட்டெயில்ஸ்லாம் செக் பண்ணோம், இவ்வளோ வண்டி டீட்டெயில்ஸ் இருக்குது, ஃபோன் நம்பர் எங்கே இருக்குது, இவ்வளோ பேருது, இதெல்லாம் உருட்டா தெரியல. நேம் ட்ரான்ஸ்ஃபர் கூட ஒரு 2 நாள் நடந்துடும். அந்த 2 நாள் கூட இப்படி போட்ட உடனே வா, உடனே நீங்கள் எடுத்து சுடு சுடு அப்படியே வீடியோ போட்டுருவீங்க. அப்போ 2 நாள் ஆகும். அந்த 2 நாளுக்குள்ளே அது கூட பொறுத்துக்க மாட்டார் அவர். அதுக்குள்ளே ஏகப்பட்ட கால் வந்து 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 அவர் டார்ச்சர் பண்ணுறாங்க. எல்லாரும் போய் நம்பர் எடுத்துருவாங்களா? எப்படி எடுத்துருவாங்க நம்பரை? எப்படி கால் பண்ணுருவாங்க? இதே ஒரு உருட்டாக இருக்குல்ல. இதை செய்யாறு பாலு பாலாவை கூப்பிட்டு பாலாவை சப்போர்ட் பண்ணி தான் பேசுகிறாரு ஃபோன் லைனில். அப்படி பேசும்போது இதுக்கெல்லாம் என்கிட்ட டாக்குமெண்ட் இருக்குது சார், நான் கொடுக்குறேன் சார் அப்படிங்கிறாரு பாலா. டாக்குமெண்ட் இருந்தால் நீங்கள் இதெல்லாம் கொடுக்குறேன்னு இங்கே லைனில் வந்து சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் அப்படியே எடுத்து போட்டிருக்க வேண்டியது தானே. என்ன டாக்குமெண்ட் கொடுத்துருவீங்க? இப்போ நாங்கள் சொல்கிறதெல்லாம் என்னது டாக்குமெண்ட் இல்லாமல் என்னது இதெல்லாம்? என்னென்ன வண்டி வாங்கி கொடுத்தீங்களோ அந்த நம்பர்ஸை எடுத்து தான் இங்கே செக் பண்ணுறோம். இங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டாக்குமெண்ட் வரப்போகிறது கிடையாது, எல்லாருக்கும் ஒரு டாக்குமெண்ட் தானே வரப்போகுது. அப்புறம் நீங்கள் என்ன புது டாக்குமெண்ட்டை காட்டுற போகிறீங்க? இதில் என்ன சொல்லிடுறாருன்னா கவனமாங்க, இந்த வண்டிக்கு மட்டும் நான் காசு வந்து எவ்வளோ சொன்னாங்க, நான் காசு கொடுத்து அவங்க வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மேலோட்டமாக கடந்து போயிடுறாரு. என்கிட்ட டாக்குமெண்ட் இருக்குது அப்படிங்கிறாரு. இங்கே காசு கொடுத்தேன், அவங்க தான் வாங்கினாங்க, நம்பர்லாம் நான் செக் பண்ணல அப்படின்னு சொல்ல வரீங்களா? அதையாவது தெளிவாக சொல்லணும். இல்லைன்னா டாக்குமெண்ட் இருக்குங்க, இந்த வண்டி தாங்க அந்த நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியா சொல்லணும். அதையும் சொல்ல. எல்லாத்துக்கும் என்கிட்ட டாக்குமெண்ட் இருக்குன்னா என்ன டாக்குமெண்ட் வச்சிருக்கிறீங்க? இதில் எல்லாத்துக்கும் மேலே ஹைலைட்டாக ஒன்று சொல்லட்டுமா? 7வது வண்டி சொன்னோம்ல, நாய்க்கு வாங்கி கொடுத்தார் ஆம்புலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த 7வது வண்டி அந்த நம்பரை எடுத்து செக் பண்ணால் அந்த மாதிரி ஒரு நம்பரில் வண்டியே கிடையாது. அப்புறம் எப்படி அந்த வண்டியில் அந்த நம்பர் வந்துச்சு? இதெல்லாம் போகிற போக்கில் வந்துருச்சா? அந்த வண்டி நம்பரும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்றதுல அந்த வீடியோவில் ரொம்ப கவனமாக ஷூட் பண்ணிருக்கிறாங்க. யாரோ ஒருத்தர் சீட் பண்ணிருக்கணும்ல. இவர் தொடர்ந்து வாங்கி கொடுக்குறாருல, ஒருத்தர் மூலியமாக போயிட்டு ஆம்புலன்ஸ் இவங்களுக்கு தேவை இருக்குது, அது இல்லாமல் இவர் பணம் இவ்வளோ வேணும், இவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ண வேண்டியிருக்குன்னு சொல்லும்போது நான் அதை செய்கிறேன்னு நான் சொன்னேன் அப்படின்லாம் வேற சொல்கிறாரு. அப்போ அவர் சீட் பண்ணுறாரா? அந்த கேள்வி வருது இல்லை. அது எப்படியும் வந்து ஒரு அந்த மாதிரி நம்பரே கிடையாது. அப்போ அதை தான் உமாபதி கேட்குறாரு, திருட்டு வண்டியா அது அப்படின்னு கேட்குறாரு. எங்கே வாங்கின, யாருக்கிட்ட வாங்கின, திருட்டு வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நீ பாட்டுன ஆம்புலன்ஸு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்றியா அப்படின்னு கேட்குறாரு. இந்த கேள்வி இயல்பா வரும்ல. ஸோ மண்டை மேலே இருக்கிற கொண்டையை மறந்துட்டாரு பாலா அப்படின்னு தான் சொல்லணும் இந்த விஷயத்துல. இதில் அல்டிமேட்டாக எல்லாருக்குமே பாலா மேலே மற்ற ஹெல்ப் பண்ணும்போது கூட பார்த்தீங்கன்னா சந்தேகத்தோட சரி வேணாம் ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்கே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தூரமாக இருந்து பார்த்துட்டு இருந்தாங்க. எங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இவர் மேலே சந்தேகப்பட ஆரம்பிச்சாங்கன்னா, ஹாஸ்பிட்டல் கட்ட போகிறேன் ஹாஸ்பிட்டல் கட்ட போகிறேன்னார்ல, அங்கே தான் இவரும் அமுதவாணனும் சேர்ந்து அங்கே இடம், இது எங்கள் இடம், இங்கே தான் பில்டிங் கட்ட போகிறோம், ஹாஸ்பிட்டல் கட்ட போகிறோம், இலவச ஹாஸ்பிட்டல் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. எவ்வளோ தாண்டா, எங்கிருந்தாண்டா வருது இவ்வளோ பணம் உனக்கு, நீ என்னதான் சம்பாரிச்சாலும் எப்படா இவ்வளோ பண்ண முடியும், தனியாக வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற டவுட் வரும்ல. ஸோ அந்த டவுட்டு தான் இப்போ அதுக்கான விளக்கம் கேட்டால் அவர் சொல்கிறாரு, என்னங்க செலவாயிடும் ஹாஸ்பிட்டலுக்கு, மாதம் ஒரு 80,000 ரூபாய் செலவாமா, அது ஒரு ஈவெண்ட் போய் நான் சம்பாரிச்சிட மாட்டேன் அப்படிங்கிறாரு. எப்படி 80,000 1 லட்ச ரூபாயில ஹாஸ்பிட்டலா மாதம் ரன் பண்ணுவீங்களா, 30,000 ரூபாயில டாக்டர் வந்துருவாங்க அப்படிங்கிறாரு பாலா. உண்மையாவே பாலா வந்து டுபாகோரா இல்லை நிஜமாவே தெரியாம வெள்ளந்தியா பேசிட்டு இருக்காரா, புரிதல் இல்லாமன்னு தான் எனக்கு தோணுச்சு. சிரிப்பாகவும் இருந்தது அது. நான் இங்க இருக்கிறதுல வில்லேஜ் ஒரு 2-3 டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. இவங்க யாரும் MBBS doctors கிடையாது, ஃபஸ்ட் எய்ட் பண்ணக்கூடிய ஆட்கள். ஃபஸ்ட் எய்டுக்கு தான் நம்ம அவங்ககிட்ட போக முடியும். அவங்களாம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன ரூமு, அதில் சில மெடிசின்ஸை வாங்கி வச்சுருப்பாங்க, எமர்ஜென்சி மெடிசின்ஸ். அவங்கள மக்கள் இங்கே டாக்டர் தான் சொல்லுவாங்க, அதை கிளினிக்குன்னு தான் சொல்லுவாங்க, அதை ஹாஸ்பிட்டல் தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நினைக்கிறீங்களா பாலா? அந்த மாதிரி செட்டப் எடுத்துகிட்டு போய் வைக்கணும்னா ஓகே, ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணலாம். மற்றபடி டாக்டருக்கு 30,000 கூப்பிட்டு கொடுத்து கூப்பிட்டுருவேன் அப்படின்றீங்க. என்ன சொல்கிறாருன்னு எனக்கு புரியல. டாக்டருக்கு சம்பளம் 30,000 ரூபாய், 30,000 ரூபாய்க்கு ஒரு டாக்டர் அங்கே சம்பளத்தில் வந்துடுவாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நர்ஸுக்கே 30,000 ரூபாய் கொடுக்கணுங்க மினிமம். இதில் 2 நர்ஸ் வச்சுருவோம், டாக்டர் வச்சுருவோம், 2 பெட்டை போட்டுருவோம், அவ்வளோதான். கிளினிக் மாதம் 1,00,000 ரூபாய் அப்படிங்கிறாரு. மெடிசன்லாம் எங்கேருந்து வரும்? சர்வதேச கைக்கூலி அப்படின்னு சொல்கிறாங்களே, இதுக்கு என்ன சொல்கிறீங்க பாலா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே செய்யாறு பாலு கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, சார் அப்படின்னா என்ன சார் அப்படிங்கிறாரு. அடங்கப்பா, அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாதா பாலா? ஸோ இவர் தெரியாதான். எதுக்குன்னா அவருக்கு ஒரு கவுண்டர் கொடுக்கணும், அதுக்கு தான் என்ன சார் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் அந்த கவுண்டரை கொடுக்குறாரு, சார் நான் ஒரு தினக்கூலி சார் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கவுண்டருக்காக தான் அதை கேட்குறீங்க. ஸோ பாலா விளக்கம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்து கொடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மொக்கையாக இருந்தது. இன்னும் சந்தேகத்தை அதிகமாக எழுப்புற மாதிரி தான் இருந்தது. உமாபதி சார் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவர் நிறைய சம்பவங்களை சொல்கிறாரு, இப்படியெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எச்சரிக்கிறாரு அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில். இப்போ பாலா சொல்கிறாரு, சார் அரசியலுக்கெல்லாம் நான் வரமாட்டேன் சார், என்ன எழுதி கொடுக்கணுமா சொல்லுங்கள், இப்போயே எழுதி கொடுக்குறேன் சார், எழுதி கொடுக்குறேன் சார். ஆமாம், இப்போ எல்லாரும் தமிழகமே திரண்டு வந்து பாலா நீங்கள் அந்த சேரில் உட்காரணும், சிஎம் சேர்லன்னு சொல்லிட்டுருக்காங்க பாருங்க. அதனால் இப்போ வேணான்னு சொல்லிட்டு இவருடைய சொத்தை வந்து எழுதி கொடுத்துட்டு போறாரு. இப்போல்லாம் உங்களுக்கு அதிகம் பாலா. இது அவர் சொல்றது என்னன்னா, இந்த மாதிரி பிரபலம் அடைஞ்சிட்டு அதை பின்னால் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இது வரலாறு, இது இங்கேயும் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்றாரு. இப்போ பாலா வந்து நேரடியாக அடுத்து அரசியல், இப்போ வேணா அரசியல் வேணான்னு சொல்ல முடியும், எழுதி தருவீங்க. சினிமாவே நான் வரமாட்டேன் சார், சினிமாவுக்கு வரமாட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுங்க பார்க்கலாம். என்ன படம் பண்ணிருக்கீங்களே, எப்படி வரமாட்டேன்னு சொல்லுவீங்க? அதுக்காக தானே இதெல்லாம் ஒரு வெளிச்சம் தேவைப்படுது இல்லை. இங்கே தன்னை விட பெஸ்ட்டாக எல்லாரும் பர்ஃபார்ம் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்கள தாண்டி இங்கே வர முடியல. உடனே வேற ஒரு ரூட் எடுத்து எல்லாம் இங்கே சினிமாக்குள்ளே வரணும், ஜெயிக்கணும், என்ன பண்ணணும், மக்கள் மனசை பிடிக்கணும், அதானே. அதனால் அந்த ரூட்டில் போய் பிடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் சினிமாக்குள்ளே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இப்போ நீங்கள் அரசியல்லாம் வருவீங்க, பவரை பிடிப்பீங்க அப்படின்லாம் யாரும் சொல்ல. இப்போ உங்கள் நோக்கம் சினிமாவில் பெருசாகிறது, இதுதான் இப்போ இமிடியேட்டாக இருக்கும். சினிமாவில் பெரிய போர்ஷனை பிடிச்சதுக்கப்புறம் இங்கே வந்துட்டுமா, இப்போ அடுத்த டார்கெட் என்ன, பவர் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அங்கே போவீங்க. இப்படி தான் இருக்கும் இது, இதுதான் ஸ்ட்ரக்சரு. நான் லாரன்ஸ் மாஸ்டருமே அப்படி தான் பார்க்குறேன்.
அவர் வந்து ஒரு டான்ஸ் மாஸ்டராக இருந்து ஹோம் வச்சுருந்தாரு, ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தார், நிறைய பேரும் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. ரஜினி சார் பேரும் அடிக்கடி அவர் அப்போ சொல்லுவார். அப்படி தான் தெரியும், ஒரு மாஸ்டர் ஹெல்ப் பண்ணுறாரு, ரஜினி சாருடைய ரசிகர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கரெக்டாக சினிமாக்குள்ள என்ட்ரி வேற மாதிரி வந்துட்டார்ல. ஸோ அந்த ரூட்டு தான் பாலாவுடைய ரூட்டும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன் சிம்பிளாக. இன்னொன்று, சர்வதேச சதி இதுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ சீக்கிரம் நான் அதை அப்படி பார்க்கல. அப்படி சதி எந்த ரூபத்தில் வந்தாலும் அது ஆரம்பத்திலேயே கிள்ளி எறியப்படும். இது சர்வதேச சதி இருந்தால் தான் இங்கே அடிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. இங்கே ஒரு தப்பு இருக்குன்னா அது தப்பு, நீ நல்லதே பண்ணியிருந்தாலும் நல்லதை பண்ண வந்திருந்தாலும் கவனமாக இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுல இந்த தப்பும் கிடையாது. தப்புன்னா தப்பு தான், அது பாலாவாக இருந்தாலும் சரி, மாஸ்டராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும். ஹெல்ப் தேவைப்படுறவங்க இருக்கிறாங்க, ஹெல்ப் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. இவங்க அங்கே போய் ஹெல்ப் பண்ணுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் ஏன் குறை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஹெல்ப் தேவைப்படுற இடத்துல இருந்திருக்கிறேன், அந்த சுச்சுவேஷனில் நானும் ஏஞ்சல்ஸை பார்த்துருக்கிறேன், அவங்க எவ்வளோ முக்கியமானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அதனால வந்து இதை தடுக்கணும் அப்படிங்கிறது நம்ம நோக்கம் கிடையாது. எக்ஸ்போஷர் இல்லை, நான் ஊர்லேருந்து வந்தேன், நான் ஹாஸ்பிட்டல் கட்ட போகிறேன்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் எய்டு கிளினிக்கை வைக்க போகிறத ஹாஸ்பிட்டல்னு சொல்லலாம், ஊர்லேருந்து வந்தப்போ சொல்லலாம். இங்கே வந்து பல பேருடைய பழகி பல வருஷம் ஆனதுக்கப்புறமா திரும்ப அதை சொல்ல முடியும் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு. ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறது வேற இல்லை. அப்போ திரும்பவும் சொல்கிறோன்னா அவ்வளோ வெள்ளந்தியாக இருக்கணும், இல்லைன்னா ஏமாற்றணும். யாரு யாரையோவா, யாரையோ ஏமாத்திக்கிறதா, இல்லை இது அவரே ஏமாத்திக்கிறதா? இவங்கள மட்டும் சொல்ல, வளர்ந்து வரணும் பெருசாக வரணும் அப்படின்னு நினச்ச ஹீரோக்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் ஒன்று நடத்தணும், அது சமூகம் சார்ந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீமை உட்கார வச்சுக்கிட்டு லிஸ்ட்டு போட்டு அதுக்காக ஒர்க் பண்ணி நடத்தினவரை கூட எனக்கு தெரியும். நடத்தி அதெல்லாம் பெரிய சீஃப் கெஸ்ட்டை வர வச்சு நடத்தி முடிச்சு அது மூலிமா அவர் பெருசாக ஒரு ரீச் கிடச்சுன்னு பார்த்து அது பெருசாக ரீச்லாம் கிடைக்காம ஆனால் ஏதோ அப்போ முடிஞ்சு பண்ணிட்டு அப்படியே போனார்ல, அவரையும் தெரியும். ஸோ அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச ரூட்டில் எப்படியெல்லாம் போயிட்டு எப்படி ஸ்பான்சர்ஸை பிடிக்கிறது, எப்படி இதை நடத்துறது, எப்படி இது மீடியா வெளிச்சத்தை கொண்டு வருது, அது மூலிமா எப்படி நம்ம மேலே வெளிச்சத்தை விழ வைக்கிறது, அப்படியே எப்படி சினிமாவுக்குள்ளே போகிறது அப்படிங்கிறது தான் இவங்க நோக்கங்கிறது தான் நான் புரிஞ்சுக்கிறேன். நான் அப்படி தான் பார்க்குறேன். எங்கள் நோக்கம் ஒன்றே ஒன்று தான், நல்லது பண்ணுறது தான் அப்படின்னு இவங்க சொன்னாங்கன்னா அதை நல்லா பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதை நல்லா பண்ணுங்க. பாலா நல்லவரா கெட்டவரா, சர்வதேச கைக்கூலியா, இல்லைன்னா அவர் காமெடி பண்ணுறாருல அந்த மாதிரி தினக்கூலியா? உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.